கடையடைப்பு போராட்டம் கடைய கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பு அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது இது சைவ தமிழர்களின் வேண்டுகோள் நாங்கள் சைவ தமிழர்கள் இதில் ஒரே ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம் நாங்கள் கடையடிப்பில் பங்குபற்ற மாட்டோம் வணிகர்கள் பங்குபற்ற வேண்டாம் வாணிபர்கள் பங்குபற்ற வேண்டாம் தொழிற்சாலைகள் திறந்திருக்கட்டும் தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாது என்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது நாளாந்த கூலிகளை நடுரோட்டில் விடப்போகிறதா இந்த வயிற்றை வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம் ஒத்துழைக்காதீர்கள் கடையடைப்புக்கு ஒத்துழைப்பே கொடுக்காதீர்கள் கடையடைப்பு என்பது காலத்துக்கு ஒவ்வாத போராட்டம் வந்து நடந்தது கஞ்சா குடித்தவர் குளத்துக்கள் விழுந்துறந்து போனார் படை படை வீரர்களும் கஞ்சா குடிப்பவர்களும் நிகழ்ந்த நிகழ்வை ஒளிய அது அதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை படை சிலர் கஞ்சா குடிப்பவர் இருந்தார்கள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் அங்கே கஞ்சா வியாபாரம் நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கிறது அங்கே கஞ்சா தான் குளத்தில் விழுந்திருக்க என்று மருத்துவ அறிக்கை உறுதி செய்திருக்கிறது அதை தமிழ் தேசியத்தோடு எப்படி இணைக்க முடியும் சாதாரண சட்டம் ஒழுங்கு குற்றங்களை எல்லாம் தமிழ் தேசியத்தோடு இணைத்து தமிழ் மக்களுடைய வாழ்வையும் வளத்தையும் கெடுக்கிறார்கள் கடையடைப்பு கூப்பிட்டு அது வணக்கமாக செஞ்சுருக்கா ராணுவ பிரச்சனை என்பது இன்று கஞ்சா கஞ்சா குடித்து குளத்தில் மரணமானவர் தொடர்பான பிரச்சனை அல்ல அது இயல்பாகவே தோல்வியடைந்த ஒரு இனம் சந்திக்கின்ற எல்லா ஊர்களையும் தோல்வி அடைந்த ஒரு இனம் இப்போ காசாவில் போய் இஸ்ரேல் குடியேற போகுது இது நாங்கள் தோல்வி அடைந்த எங்களுடைய பூமியிலேயே வந்து படை கொண்டு நிலை கொண்டிருக்கிறது அதை எப்படி விளக்குவது என்று பேசணும் இந்த நிகழ்ச்சியை வச்சு கடை எடுப்பி வைப்பது கொடுமையானது கடையடைப்பே தவறான போராட்டம் இந்த இன்றைய போராட்டம் முடிந்து தோல்வியில் முடிந்து நாங்கள் திரும்ப பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்ப முயற்சிக்கின்ற வேளையில் நாளாந்த குழிகள் மிகவும் சிரமப்படுற சொல்லப்படுற சூழலில் அவர்களை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்வது பேருந்துகளை நிறுத்துவது தொடர் வண்டிகளை நிறுத்துவது கடைகளை அடைக்க சொல்வது கொடுமையான அழைப்பு அப்படியா கயவர்கள் தான் அந்த அத்தகைய அழைப்பை இந்த கொடுமையான அழைப்பை விடுவார்கள் நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் அதுவும் ராணுவம் தமிழ் நிலங்களில் நிலை கொண்டிருக்கு இதுதானே பிரச்சனை அதே இன்னைக்கு நாளை என்ன நல்லூர் திருவிழா நடக்கிற நேரத்தில் இந்த வைகாசி யானி ஆடி ஆவணி மாதங்கள் முழுக்க தமிழ் நிலத்தில் என்ன நடக்கிறது சைவருடைய திருவிழா நடக்கிற காலங்கள் அறுவடை முடிந்து எல்லா கோயில்கள்லேயும் திருவிழா நடக்குது ஒவ்வொரு கோயிலாக மாறி மாறி கதிராமத்தில் நடந்து எங்க நடக்கும் இந்த காலத்தில் போய் இந்த பிரச்சனையை கூர்மைப்படுத்துறது முதல்ல பிரசாரம் செய்தார்களா கூட்டங்கள் போட்டார்களா அறிக்கையை விட்டார்களா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று கடையடைப்பை நடத்துவதற்கு உள்நோக்கம் இருக்கிறது சைவத்தையும் தமிழையும் கெடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறது இன்றைய தோல்விக்கு பிந்தைய சூழ்நிலையிலே கடை அடைப்பு என்பது பொருத்தமற்ற ஒரு போராட்டம் என்று நான் கருதுகிறேன் ஒரு போராட்டத்தை நாங்கள் இப்ப சிவசேனையில் ஒரு போராட்டத்தை தீர்மானிக்கும் போது அரசு ஆராய்கிறோம் என்ன சூழ்நிலைக்காக போராட்டம் நடத்தணும் அதில் உள்ள கூறுவல் என்ன அதை மக்களுக்கு புரிய வைக்கணும் மக்கள் இதில் ஆர்வம் காட்டணும் மக்கள் இதில் பங்கு கொள்ளணும்லாம் நினச்சி போடுற எடுத்தோன்னே இந்த வழியில் தான் போராடுங்கன்னு நான் சொல்ல முடியாது எதுக்கு எதுக்கு போராடன்னு தெரியாமலே எந்த வழியில் போராடுன்னு சொல்ல முடியுமா என்ன போராட்டம்னா அதை அரசி ஆராயணும் அந்த போராட்டத்துக்குரிய சூழ்நிலை இருக்கா அதுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா மக்களுடைய தெளிவு இருக்கா மக்கள்கிட்ட அதை எடுத்து சென்றுமா மக்கள்கிட்ட சொல்லணும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இதுக்காக நாங்கள் போராடோம் நீங்கள் வாருங்கன்னு முதன்கூட்டியே ஒரு பிரசார கூட்டங்கள் வைக்கணும் கிராமம் கிராமம் போகணும் ஊர் மக்களை விழிப்பு உணர்வு செய்ய செய்யணும் சுவரட்டுகள் ஒட்டணும் திடீரென்று எல்லாரும் கடை அடைங்கோ என்ன என்ன காரணம் படை நிலை கொண்டிருக்கு படை இன்னைக்கு தான் நிலை கொண்டிருக்கா படை இன்னைக்கு தான் நிலை கொண்டிருக்கா அப்போ அப்ப இவ்வளவு நாளும் கடை எடுப்பீங்க நடத்தலை இவ்வளவு நாளும் போராட்டம் என்ன நடத்தல ஆக்கப்பட்டவர்கள் செய்கிற போராட்டத்தை போல ஒரு போராட்டத்தை நீங்கள் தொடர்ச்சியாகவோ ஒரு வழியிலோ நீங்கள் செய்ய முயற்சி செய்திருக்கிறீர்களா மக்களுக்கு இதை சொல்லி இருக்கிறீர்களா செய்தி உங்களோட தேர்தல் அறிக்கையில் இது வந்திருக்கிறதா படைகள் விலக வேண்டுமென்று தேர்தல் அறிக்கையில் போருக்கு பின்வரந்த தேர்தலில் நீங்கள் படைகள் விலக வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில் கூறி இருக்கீங்களா அதை மக்கள்கிட்ட எடுத்து சென்றீர்களா மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்களா இப்போது கடந்த தேர்தலில் யாருக்கு மக்கள் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கிறார்கள் நீங்கள் இந்த கோரிக்கையை மக்கள் ஆதரவு ஆதரவு போய் நீங்கள் முன் வச்சாலும் போராட்டமே தவறு இன்றைய போரில் தோல்வியடைந்து நாங்கள் பொருளாதாரத்தை மீள கட்டி எடுப்ப முயற்சி செய்கிறோம் சைவ தமிழ் மக்கள் தங்களுடைய விழாக்களை மீள கொண்டாடுவதே பெரிய சிக்கலில் இருக்கிறார்கள் திருவிழாக்கள் நடத்த முடியாத கோயில்கள் இருக்கின்றன படை துணையோடு தேரை இழுக்கிறார்கள் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போராட்டம் என்பது அதுக்கு திட்டமிடாமல் மக்களை தயார் செய்யாமல் போராட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அதுவும் கடையடைப்பு என்பது இன்றைக்கு சாதாரண பொருளாதாரத்தை மீண்டு மீண்டும் மீட்டமைப்பதற்கு உதவாது மழையருடைய பிரசனத்தோடு தேர் இழுப்பதை சிவசேங்க அறிவிப்புடைய பிரசனத்தோடு தேர் இழுப்பது கொண்ட ஆலயங்கள் இருக்கின்ற செயற்பாடுகளை சிவசேங்க அறிவிக்கப்படுவது வரவேற்கிறதா இல்லை நிலைமை அதுதான் இன்றைக்கு கள நிலைமை என்ன படையினர் இல்லாத நிகழ்ச்சியில் படையினர் ஊடுருவி எல்லா மக்கள் அவர்களோட இணக்கமாக பழகிறார்கள் மக்கள் அவர்களை பயன்படுத்துகிறார்கள் படையினரால் மக்களுக்கு மோதல்கள் ஏற்படுகின்றனவா அதை சுட்டி காட்டுகிறீர்களா ஏதோ ஒரு படை முகாமில் ஒருதன் கஞ்சா விற்கிறான் அங்கே போய் அந்த படை வீரர்களுக்கு கஞ்சா வீ குற்றவியல் சட்டம் அந்த படை வீரரை கைது செய்யாம விட்டுருந்தான்னா அரசாங்கத்தை பிழை சொல்லலாம் முதல் கைது செய்தது படை வீரரை தான் பிறகு இந்த உடல் பரிசோதனையில் அவன் கஞ்சா கொடுத்துருப்பே தெரிய வந்தது அங்கே படையினரை விசாரிக்கிற போது கஞ்சா விற்பனை அங்கே நடந்து தெரிய வருது இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லையா இது அரசியல் பிரச்சனை இல்லை நீங்க திரும்ப முதலே சொல்லிட்டேன் தோல்வி அடைஞ்ச தோல்வியடைஞ்ச எல்லா சூழ்நிலையிலையும் படைகள் வந்து நிலை கொள்வது இயல்பு அது பொருத்தமானதல்ல அது படைகள் நிலை கொள்வது நாங்கள் தொடக்கத்திலேருந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தான் வருகிறோம் அதுக்காக நாங்கள் ஆயுத போராட்டம் அதுக்காக தான் நடத்தினோம் படைகள் நில கொள்வது சரியான பேச முடியுமா படைகள் நிலை கொள்வது சரியென்று எந்த தேசியவாதி சொல்லுவான் படைகள் நிலை கொள்வது தவறு எப்ப இருந்து படைகள் நிலை கொள்வது நிலத்தில் எப்போ படைகள் நிலகொள்ள தொடங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் கடற்படை தளம் கார்னர் தான் படைகள் நிலை தொடங்க கள்ள கள்ளத்தோணியை பிடிக்கிறதுக்காக தான் வந்து அந்த காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் கடவுள் சீட்டல் இல்லாமல் உள்ளே வந்து கொண்டிருந்தார் அப்போ கதிர்காமரண்டு ஒரு மூத்த தளபதி தமிழர் தான் கடற்படை தளத்தை அப்போ யாரும் எதிர்க்கலை அப்புறம் பலாலி காங்கேந்துரை அப்பெல்லாம் நாங்கள் எவ்வளோ கடுமையாக எதிர்த்தோம் அப்போ ஒரு ஒரு படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் நினைக்கிறேன் ஆனக்கோட்டையில் ஆனைக்கோட்டையில் நடந்த கொலைகள் நாங்கள் கடுமையாக எப்படி நாங்கள் எங்கள் எங்கள் நிலத்தில் வேற்று படை வேற்று நாட்டு படைகள் நிலை கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியும் எல்லா விதமாக தையிட்டு விகாரை இடிக்க வேண்டும் நான் நேரடியாக திரு மைத்ரிபால சிறிசேனாவிட்ட சொல்லியிருக்கேன் கேளுங்க பதிவு வந்திருக்கு முதல் முதல்ல தையட்டு விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது சிவசேனதான் இன்னைக்கு நாங்க கடையடைப்பு தான் பேச போறோம் நீங்க கேட்டதுக்காக சொல்றேன் நாங்கள் பொதுவாக ஆக்கிரமிப்பை எதிர்க்கிறோம் அதற்காக கடை அடைப்பு